Okay, next next.
Loga Priyadarshan, 7th standard. Loga Priyadarshan, 7th standard.
Raju ரைட்டா சார், கம்மி பண்ணுவ.
லோக பிரியதர்சன் வரலையா? அப்பா
இது நல்லா தெரியுது.
பின்னாடி வேணா, பின்னாடி வேணா செக் பண்ணுங்க.
Saktheeswari இருக்கீங்களா? 6th standard. Saktheeswari Thirukkural.
Charge 72 இருக்குல்ல.
ஹலோ,
இருக்கீங்களா? வரல.
ஏவிகே பந்தல் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. இங்க இந்த ஸ்கிரீன் எடுத்து விடுங்க. கூட்டம் அதிகமா இருக்காங்க, ஸ்கிரீன் எடுத்து விடுங்க. திருக்குறள் வேற யாரும் சொல்ல வேண்டியிருக்கா? கவிதை வாசித்தல் Aparna 5th standard, Vikas 5th standard. Aparna யாருப்பா? சொல்லு. கவிதை வாசிங்க. லோக பிரியதர்சன் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. ஏவிகே பந்தல் ஸ்கிரீன் எடுத்து விடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அபர்ணா. நான் 5ஆம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இங்கு பேச வந்துள்ள தலைப்பு உ. முத்துராமலிங்க தேவர் அவர்களை பற்றிய கவிதை. பசுமண்ணின் பொன்னே, இந்திராணி அம்மையின் கண்ணே, தென்னாட்டின் சிங்கமே, மக்கள் மனம் கவர்ந்த காவலனே, வீரத்தின் ஊற்றே, வேகத்தின் உறைவிடமே, அறிவாளிகளை உருவாக்கமே. அன்னை இளமையிலிருந்து இஸ்லாமிய தாயால் வளர்ந்து பிளேக் நோயால் கல்வியை இழந்து நூலகத்தின் தம் திறமையை வளர்த்தவரே, சிலம்பத்தில் சிறந்தவராய், குதிரையேற்றத்தில் வல்வராய், சோதிட மருத்துவத்தில் துரிதவராய், பலதுறை அறிவியலில் சிறந்து பெண்களை தெய்வமாக மதித்து தேர்தலில் பல முறை வென்றவரே. நேதாஜியின் தூதராக, முருகன் பக்தராக, ஆன்மீக சித்தராக, தமிழ் பாடும் சித்தராக விளங்கினீர். நீர் உலகை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தார். வாழ்க தேவர் நாமம், வளர்க நேதாஜியின் புகழ், ஓங்குக முக்குலத்தோர் ஒற்றுமை. நன்றி.
திகாஸ் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வாப்பா.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் திகாஸ். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கவிதை. முத்துராமலிங்க தேவர் அக்டோபர் 30, 1908ஆம் ஆண்டு பிறந்தார். இவர் ஆன்மீகவாதியாகவும் சாதி பாகுபாட்டை எதிர்ப்பாகவும் சுதந்திர போராட்ட தியாகியாகவும் விளங்கியவர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்று அறியப்பட்ட இவர் அகில இந்திய பார்வர்ட் கட்சியின் தமிழக தலைவர், தேசிய துணைத் தலைவராக இருந்த இக்கட்சி நேதாஜி தேவருடன் இணைந்து தொடங்கியது ஆகும். 1930களில் தேவர் அவர்கள் தொழிலாளர்களின் நலனில் அக்கறை செலுத்தினார். பசுமலையில் மகாலட்சுமி அலை தொழிலாளர் நலன் கூட்டமைப்பு, அலை தொழிலாளர் நலன் கூட்டமைப்பு உருவாக்கி தேவரே தலைமை ஏற்று நடத்தினார். 1945ஆம் ஆண்டு மதுரை டிவிஎஸ் தொழிலாளர் சங்க தலைமை பொறுப்பையும் ஏற்றார். தான் வாழ்நாள் முழுவதும் நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அர்ப்பணித்தார். உடல்நிலை பாதிக்கப்பட்ட இருந்த தேவர் 1963ஆம் ஆண்டு அக்டோபர் 29ஆம் தேதி அதிகாலை 5 மணி அளவில் மரணமடைந்தார். அவரது உடல் மறுநாள், அதாவது அக்டோபர் 30ஆம் தேதி பசும்பொன்னில் வள்ளலரின் முறைப்பட்ட பூஜை நடத்தி அமர்த்த நிலையால் அடக்க செய்யப்பட்டது. நன்றி, வணக்கம்.
திருவிளக்கு பூஜைக்கு பூஜை பொருள் கொடுக்க தொடங்கிவிட்டனர்.
என்ன
அங்கங்கே உள்ள தாய்மார்கள் வெகு சீக்கிரமாக கோயிலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுத்த கவிதை V Sakthiswari, sixth standard. Sakthiswari, sixth standard.
மச்சான் சாவி எப்படி மச்சான்? சாவி எங்க?
இலையை கொடுங்கப்பா.
Lingeswari, eighth standard. V Lingeswari, eighth standard கவிதை.
ஏன்?
நகர் ஹலோ ஹலோ. தெய்வீக திருமகளார் தேவரையா சிலைக்கு நகர் தேவர் மகாசபை தலைவர், நகர் தேவர்
எங்கண்ணா இருக்க? சரி சரி. ஏய்
மகாசபை செயலாளர் ஆகியோர் மாலை அணிவித்து
கருப்புத்துறை ஏவிக்கு
மரியாதை செய்கின்றனர். தெய்வீக திருமணர் தேவரை அவர்களுக்கு நகர் தேவர் மகாசபை தலைவர் மற்றும் செயலாளர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகின்றனர்.
என்னடா
பூஜை பொருட்கள்
அனுப்பிட்டேன்டா அவனை.
ஆங்காங்கே உள்ள தாய்மார்கள் வெகு சீக்கிரமாக திருக்கோயிலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஏய் ஏய் ராஸ், இந்த அவர் வந்துருச்சு.
இளைஞர்கள் சீக்கிரம் வாங்கப்பா. நகர் தேவர் மகா.